அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டயபெட்டிக் ரெட்டினோபதியை எவ்வாறு சீர் செய்வது. டயபெட்டிக் ரெட்டினோபதி என்பது விழித்திரையில் ஏற்படக்கூடிய ஒரு கோளாறு. அவங்களோட நரம்புகள் பாதிக்கப்பட்டு கண்ணில் ஒரு மங்கலான ஒரு நிலை ஏற்படும். பார்வை சரியாக தெரியாது. அதற்கான ஒரு தீர்வு பார்க்க போகிறோம். நம்முடைய கையில் சுண்டு விரலில் நகத்து நுனியில் ஒரு புள்ளி, தோள்பட்டையில் பின்புறமாக 2 புள்ளிகள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா முத்திரைக்கு பேர் நிசப்த முத்திரை. இந்த மூணையும் நம்ம செய்தோம்னா கண்டிப்பாக பார்வை தெரியும். இந்த விரல் நுனியில் இருக்கிற அந்த புள்ளியை, சுண்டு விரல் நுனியில் இருக்கிற புள்ளியை 21 முறை சுழட்டிட்டு 60 முறை நம்ம தட்டி விடும் பொழுது அந்த குறைபாடு, கண்ணில் புகையாக தெரிகிற அந்த குறைபாடு சரியாயிடும். அதுக்கப்புறம் இந்த தோள்பட்டையில் இருபுறமும் உள்ள அந்த புள்ளிகளை வந்து நல்லா 25 தடவை நல்லா அப்படி நம்மளை சுட்டு விரலால் அழுத்தம் கொடுக்கணும். அப்போ வந்து அந்த விழித்திரை குறைபாடு சரியாயிடும். சர்க்கரை நோயால் வரக்கூடியது பெஸ்ட்டு அதுதான். அதுக்கப்புறம் முத்திரை பாருங்கள், விசுப்தி முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் டெய்லி காலைல 5 நிமிஷம், சாயந்தரம் 5 நிமிஷம் செஞ்சுட்டு வாங்க. இந்த குறைபாடு சரியாயிடும்.